வரலாறு என்றாலே அது வெறும் தேதிகள், போர்கள், அரசர்கள் பற்றியது மட்டுமல்ல. அது நம் நாகரிகத்தின் அடித்தளம். இன்று நாம் செல்லப்போகும் பயணம் தென்னிந்தியாவை மட்டுமல்லாமல் ஆசியாவின் பல பகுதிகளையும் தாக்கிய ஒரு பேரரசின் கதை. அதுதான் சோழர் வம்சம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு காவேரி நதிக்கரையிலே பிறந்த இந்த வம்சம் உலகையே அசத்தியது. சோழர்கள் தமிழர் மண்ணில மிக பழமையான வம்சம். சங்க இலக்கியங்களிலேயே இவர்களின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. கரிகால சோழன் Kallanai அணை கட்டினார். இது இன்னும் இயங்கி வரும் உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன அணைகளில் ஒன்று. இவர்களின் ஆட்சியில் விவசாயம், நீர்ப்பாசனம், சிறு கோவில்கள் அனைத்தும் வளர்ச்சி பெற்றன.
ஒரு வம்சமே ஒரு பெரிய பகுதியோட வரலாற்றை எப்படி மாத்த முடியும்னு யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்னு ரெண்டு பெரிய சோழ சாம்ராஜ்ய மன்னர்களோட சாதனங்களை பத்தி ஒரு சின்ன பயணம். 10ஆம் நூற்றாண்டு, தஞ்சாவூர், பிரம்மாண்டமான பெரிய கோவில். கோவில் கட்டிடத்தின் விரைவான வழி விமானம் காட்சி, கோவிலின் சிற்பங்கள் மற்றும் கருவி நுணுக்கம் இன்னுக்கும் அது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம். ராஜராஜன் கடற்படைய பலப்படுத்தினார். இலங்கை வரை அவர்களுடைய ஆளுமை என்ன ஒரு லட்சியம். ராஜேந்திரனை பற்றி பார்ப்போம். ராஜேந்திரன் பெரிய படையெடுப்புகள் வட இந்தியாவை நோக்கி, அங்கிருந்து புனிதமான கங்கை தண்ணீரை கொண்டு வந்து கங்கைத்த சோழபுரம்ங்கிற நகரத்தையே உருவாக்குனாரு. பலமான கடற்படை வால் கடல் பயணங்கள், இந்தோனேஷியா, மலேசியா, கம்போடியா. சோழர் வெறும் போர் வீரர்கள் மட்டும் அல்ல, உலகளாவிய ஆட்கள். தமிழ் இலக்கியம் ரொம்ப செழிச்சது. நிர்வாகம் ரொம்ப ஒழுங்கா இருந்துச்சு. பேரரசை பல பகுதிகளா பிரிச்சு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு குழு வச்சு ஆட்சி செஞ்சாங்க. அழகான வெண்கல சிலைகள், மனதை மயக்கும் இசை, துடிப்பான நடனங்கள். அடுத்த முறையில் ஒரு அழகான கோவிலை பார்க்கும்போதோ, ஒரு கிளாசிக்கல் தமிழ் பாடலை கேட்கும் போதோ, இதுக்கெல்லாம் சோழர்கள் தான் ஆரம்பம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களோட சாதனை வரலாற்றுல இன்னக்கும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நல்ல எண்ணமும் பலமும் கலாச்சாரமும் ஒரு சமுதாயத்தை எப்படி உருவாக்கும்னு அவங்க நமக்கு காட்டுறாங்க. இது ஒரு பெரிய கதை தானே? எந்த பேரரசும் நிலைக்காது. ஆனா கலாச்சாரம், கலை, அறிவு என்றும் வாழ்கிறது. சோழர்களின் கதை நமக்கு பெருமையும் பாடத்தையும் அளிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.